அன்பான அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்று ஒரு தலைவரின் தலைப்பு என்கிற பெயரில் ஒரு தகவல். இழப்பதற்கு ஒன்றுமில்லை என்கிற வார்த்தையை சொன்ன மனிதகுல வரலாற்றில் எத்தனையோ மனிதர்கள் மண்ணில் தோன்றியிருக்கிறார்கள், வாழ்ந்தும் இருக்கிறார்கள், மறைந்தும் இருக்கிறார்கள். ஆனால் சாதனை மனிதராக மிளிர்ந்தவர்கள் சிலரே. இந்த உலகம் தன் போகிற போக்கில், உலகம் போகிற போக்கில் போனவர்கள் பலரும் அந்த உலகத்தை தன்பால் திருப்பியவர் சிலரே. அவற்றில் பாட்டாளி வர்க்கத்தின் தோழன், வர்க்க பேதத்தை ஒழித்த மனிதன், உலகில் உள்ள தொழிலாளர் வர்க்கம் உயர வேண்டும் என்பதற்காக தன் உறக்கத்தை துளைத்து கொண்ட தெய்வம், உழைப்பாளருக்கு தன் குழந்தையும் குழந்தை குடும்பத்தையும் வறுமை சூழ்ந்த போதும் மனம் தளராத மாவீரன், பாட்டாளி வர்க்கத்தின் குழந்தைகள் பசியார உணவு உண்பதற்காக தன் குழந்தைகள் பட்டினியால் மடிந்த போதும் உயிர் பிரிந்த போதும் கொள்கை மனம் மாறாத புரட்சியாளர், உலக வரலாற்று பொதுவுடைமை போராளி, மக்கள் புரட்சியாளர், மாமேதை காரல் மார்க்ஸ். அவருக்கு எல்லோரும் வாழ்க்கையில் நல்ல மனைவி அமைவது மிகவும் கடினம். அதுபோல நல்ல நண்பன் அமைவதும் மிகவும் கடினம். மாறாக நல்ல நண்பன் அமைந்தால் நல்ல மனைவி அமைவது மிக மிக கடினம். ஆனால் உலக வரலாற்றில் இரு நண்பர்கள் ஒன்றாகவே இணைந்து ஒரு சிந்தனைக்காகவே ஒரு அரை நூற்றாண்டு காலம் தங்களை அர்ப்பணித்து கொண்டார்கள் என்றால் அது மார்க்ஸும் பேண்ட்ரி ஏங்கல்ஸும் தான். இவருடைய நட்பை நாம் விவாதிக்க முடியாது. பண்டைய நட்பை விட மிகச் சாலச் சிறந்தது இவர்கள் நட்பு. ஆனால் இவருடைய மனைவி தன் குழந்தை பிறக்கும்போது தொட்டில் வாங்க காசில்லை, அதே குழந்தை இறக்கும்போது சவப்பெட்டி வாங்கவும் காசில்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலை தன் கணவன் இறந்தபோதும் தன் குடும்ப சூழல் இறந்தபோதும் தன் கணவன் கொண்ட கொள்கைக்காக தன்னைத்தானே அர்ப்பணித்து கொண்ட ஒரு பெண்தான் ஜெனி. இவர்களுடைய காதல் மிகச்சிறந்த காதல். உலக வரலாற்றில் தலைசிறந்த காதல் ஜோடிகள் யார் என்றால் மார்க்ஸும் ஜெனியும் தான். அப்படிப்பட்ட மார்க்ஸுக்கு அமைந்தது தன்னுடைய நண்பன். இவர்கள் மூவரும் இணைந்து இந்த மனித குலத்துக்கு ஆற்றிய பங்கு சாலச் சிறந்தது. அது மட்டுமல்லாமல் தொழிலாளர் வர்க்கத்தின் பைபிள் எனப்படும் மூலதனத்தை முதல் பகுதி எழு எழுதி வெளியிட்டார் மார்க்ஸ். மார்க்ஸ் மறைந்த பிறகு அதன் பிரதிகளை வெளியிட்டார் ஏங்கல்ஸும் அவருடைய மனைவி. மார்க்ஸ் மறைந்தபோது அவருடைய இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொண்டவர்கள் எட்டு பேர்தான். ஆனால் இன்று உலக வரலாற்றில் உலக மக்கள் தொகையில் மூன்றில் ஒரு பகுதியினர் அவர் கொண்ட பொதுவுடைமை கொள்கையை பின்பற்றி நிற்பவர்கள்தான். அதுதான் அவர் சிந்தனைக்கு கிடைத்த மாபெரும் வெற்றி. உலக புரட்சியாளர்கள் எத்தனையோ தோன்றியிருக்கலாம்.
எத்தனையோ புரட்சிகள் வந்திருக்கலாம். தொழிலாளர் வர்க்கம், உழைக்கும் வர்க்கம் ஆட்சிக்கு அமர்ந்ததே அதுதான் உண்மையான புரட்சி. அந்த புரட்சிக்கு வழியிட்ட மாமனிதன் உழைக்கும் வர்க்கத்தை பார்த்து சொன்ன ஒற்றை வரிதான், இழப்பதற்கு ஒன்றுமில்லை என்கிற தாரக மந்திரத்தை கொண்டு மார்க்சியம் வென்றது. ஜனநாயகம்.